வழிகாட்டுதலின்படி வயிற்றுப்போக்கு தடுப்பு முகாம்கள் இன்று தமிழ்நாடு முழுவதிலும் இன்று தொடங்கி ஆகஸ்ட் முப்பத்தி ஓராம் தேதி வரை முப்பத்தி ஒரு நாட்கள் இடைவிடாமல் நடைபெறவிருக்கிறது. இந்த முகாம்களை பொறுத்தவரை துணை சுகாதார நிலையங்கள், ஆரம்ப சுகாதார நிலையங்கள், அரசு மருத்துவமனைகள், அங்கன்வாடி மையங்கள், சத்துணவு மையங்கள், பள்ளிக்கூடங்கள் என்று தமிழ்நாட்டின் அனைத்து பகுதிகளிலும் இந்த முகாம்கள் தொடர்ச்சியாக நடைபெறவிருக்கிறது.
This is for Y W sir, five point
ஐந்து வயதுக்குட்பட்ட குழந்தைகளின் இறப்புக்கு பெரும்பகுதியான காரணமாக கருதப்படுவது வயிற்றுப்போக்கு.
இது two point six two point six லேக்ஸில் வந்து five point two lakhs sorry five point two lakhs வந்து I D S O R S packet O R S packet four point nine lakhs வந்து
எனவே இந்த வயிற்றுப்போக்கை தடுக்கிற வகையில் இன்றைக்கு ஓஆர்எஸ் பொட்டலங்கள் ரூபாய் ஒன்னேகால் கோடி மதிப்பீட்டில் தமிழ்நாடு மருத்துவ பணிகள் சேவை கழகத்தின் சார்பில் கொள்முதல் செய்யப்பட்டு நாற்பத்தி ஐந்து லட்சத்தி முப்பத்தி ஓராயிரம் பொட்டலங்கள் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதிலும் இந்த மையங்களின் மூலம் விநியோகிக்கப்படவிருக்கிறது.
ஃபோர் பாயிண்ட் இது state four point nine lakhs
அதோடு மட்டுமல்லாது ஒரு கோடியே அறுபத்தி எட்டு லட்சம் மதிப்பீட்டில் ஜிங்க் மாத்திரைகளும் கொள்முதல் செய்யப்பட்டு இது வழங்கப்படவிருக்கிறது. இதன் மூலம் தமிழ்நாட்டில் ஐம்பத்தி எட்டு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரம் குழந்தைகள் பயன்பெறவிருக்கிறார்கள்.
five point two five O R S வந்து five point two five lakhs O R S start பண்ணி சார். ஜிங்க் வந்து சிக்ஸ்டீன் லேக்ஸ் ஸ்டார்ட்.
இந்த ஐந்து வயதுக்குட்பட்ட குழந்தைகள் உள்ள வீடுகளில் அங்கன்வாடி பணியாளர்கள் மூலம் ஒவ்வொரு வீட்டிற்கும் தலா இரண்டு ஓஆர்எஸ் பொட்டலங்களும் பதினான்கு துத்தநாக மாத்திரைகள், ஜிங்க் என்று சொல்லப்படுகிற பதினான்கு துக்க துத்தநாக மாத்திரைகளும் வழங்கப்படவிருக்கிறது.
இது வந்து சிக்ஸ் சிக்ஸ்டி ஒன் இயர் அதிகமாக இருக்குது சார். மைக்ரோ பிளான் யார் யார் ஒரு ஒரு யூனிட்லேருந்து என்னென்ன வருது நம்ம இது வந்து ஓவர்லாப் ஆகும். இது ரெண்டும் ஓவர்லாப் ஆகும்.
அதோடு மட்டுமல்லாது இந்த ஒரு மாத காலம் சுத்தம் மற்றும் சுகாதாரத்திற்கான விழிப்புணர்வை மேற்கொள்வது, வயிற்றுப்போக்கை தடுப்பது மற்றும் கட்டுப்படுத்துவது குறித்த விழிப்புணர்வு தொடர்ச்சியாக ஏற்படுத்தப்படவிருக்கிறது.
இது வந்து ஃபைவ் இயர்ஸ் சிக்ஸ்டி மந்த்ஸ் வரைக்கும் மட்டும் வரும் சார். இது சிக்ஸ் இயர்ஸ் வரைக்கும் வரும். இது வந்து சிக்ஸ் மந்த்ஸ் இது வந்து five years, six years, six five five one year.
பள்ளிகள் மற்றும் அங்கன்வாடி மையங்களில் கை கழுவுதல் குறித்த செயல் விளக்கமும் மேற்கொள்ளப்படவிருக்கிறது. கை கழுவுதல் முறை பற்றிய செயல்முறைகள் அடங்கிய சுவரொட்டிகளும் கை கழுவும் இடத்தில் ஒட்டப்பட்டு பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படுகிறது. ஓஆர்எஸ் கரைசலை பொறுத்தவரை ரெண்டு மாதத்திற்கு கீழ் உள்ள குழந்தைகளுக்கு ஒரு ஐந்து தேக்கரண்டி அளவுக்கும், ரெண்டு மாதம் முதல் ரெண்டு வயது உள்ளவரை இருக்கிற குழந்தைகளுக்கு ஐம்பது மில்லிகிராமிலிருந்து நூறு மில்லிகிராம் வரைக்கும், ரெண்டு வயது முதல் ஐந்து வரை உள்ள குழந்தைகளுக்கு நூறு எம்எல் முதல் இருநூறு எம்எல் வரையும் தருகிற நிகழ்வு இன்றைக்கு தொடங்குகிறது. வயிற்றுப்போக்கின் போது ஒவ்வொரு முறையும் மலம் கழித்த பின்னரும் வயிற்றுப்போக்கு நிற்கிற வரையிலும் கூட இந்த ஓஆர்எஸ் கரைசல் கொடுக்கப்பட வேண்டும். இந்த துத்தநாக மாத்திரை ஜிங்கை பொறுத்தவரை ரெண்டு முதல் ஆறு மாதம் வரை உள்ள குழந்தைகளுக்கு அரை மாத்திரை சுத்தமான தண்ணீரிலோ அல்லது தாய்ப்பாலுடனோ கலந்து தொடர்ந்து பதினான்கு நாட்கள் கொடுக்கப்பட வேண்டும். ஆறு மாதம் முதல் ஐந்து வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு இந்த மாத்திரையை சுத்தமான தண்ணீர் அல்லது தாய்ப்பாலுடன் கலந்து தொடர்ந்து பதினான்கு நாட்கள் கொடுக்கப்பட வேண்டும். இதோடு மட்டுமல்லாது விட்டமின் ஏ பாதிப்பு உள்ள குழந்தைகளுக்கும் இன்றைக்கு மாத்திரைகள் வழங்கப்படுகிறது. விட்டமின் ஏவினால் ஏற்படுகிற பாதிப்பு என்பது பார்வை இழப்பு என்பது. எனவே உலக அளவில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் ரெண்டரை லட்சம் முதல் ஐந்து லட்சம் வரை ஒவ்வொரு ஆண்டும் பார்வை இழப்பு உள்ளாகக்கூடிய குழந்தைகள் கணக்கிடப்பட்டது. இந்தியாவை பொறுத்தவரை ஆண்டொன்றுக்கு பதினேழு புள்ளி ஐந்து நான்கு சதவிகிதம் விட்டமின் ஏ குறைபாட்டினால் பார்வை இழப்பு என்பது இருந்து வந்தது. அது தமிழ்நாட்டை பொறுத்தவரை அதில் மூன்றில் ஒரு பங்காக ஏழு சதவிகிதம் பார்வை இழப்பு இருந்து வருகிறது. அதற்கான காரணம் பொது சுகாதாரத்துறையின் சார்பில் இந்த விட்டமின் ஏ பாதிப்பு கட்டுப்படுத்துவதற்குரிய அந்த மாத்திரைகள் தொடர்ந்து விழிப்புணர்வும் மாத்திரைகளும் டிபிஎச்சின் மூலம் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த ஏழு சதவிகித பாதிப்பையும் முற்றிலுமாக குறைப்பதற்குரிய நடவடிக்கையாக இன்றைக்கு இந்த முகாம்களின் மூலம் மாத்திரைகள் வழங்கப்படுகிறது. நான் தொடக்கத்திலே சொன்னதைப் போல துணை சுகாதார நிலையங்கள், ஆரம்ப சுகாதார நிலையங்கள், அரசு மருத்துவமனைகள், அங்கன்வாடி மையங்கள், சத்துணவு மையங்கள், பள்ளிகள் என்று அங்கேயும் இந்த விட்டமின் ஏ திரவம் வழங்கும் முகாம் இன்று தொடங்கி ஜூலை முப்பத்தி ஒன்று வரை, அந்த ஜிங்க் மாத்திரைகளை பொறுத்தவரை, வயிற்றுப்போக்கு மருந்தை பொறுத்தவரை ரெண்டு மாதங்கள் நடைபெறும். ஜூலை ஒன்றிலிருந்து ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று வரை. இந்த விட்டமின் ஏ திரவம் வழங்கும் நிகழ்வை பொறுத்தவரை ஜூலை ஒன்று தொடங்கி ஜூலை முப்பத்தி ஒன்று வரை நடைபெறவிருக்கிறது. இது ஆறு வயது முதல் ஐந்து வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு சுமார் ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரம் குழந்தைகளுக்கு வழங்குவதற்குரிய இலக்கு இதன் மூலம் நிர்ணயிக்கப்பட்டு இன்றைக்கு தொடங்கப்படுகிறது. இந்த பன்னிரெண்டு வயது மு பன்னிரெண்டு மாதம் முதல், அதாவது ஒரு வயது முதல் ஐந்து வயது வரை வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு ரெண்டு மில்லி கிராமும், ஆறு மாதம் முதல் பதினோரு மாதம் வரை உள்ள குழந்தைகளுக்கு ஒரு மில்லி கிராமும் இந்த ஏ திரவம், விட்டமின் ஏ திரவம் வழங்கப்படுகிறது. இது சம்பந்தமாக ஏற்கனவே செவிலியர்களுக்கும் கிராம சுகாதார நிர்வாகிகளுக்கும் அதேபோல் அங்கன்வாடி ஆசிரியர்கள் போன்ற அனைவருக்குமே இந்த மாத்திரைகள் வழங்கப்படுகிற அளவு சம்பந்தமான விழிப்புணர்வு துறையின் சார்பில் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த விட்டமின் ஏ திரவமாக இருந்தாலும், வயிற்றுப்போக்கு மருந்தாக இருந்தாலும், அதேபோல் கை கழுவும் நடைமுறைகள் பற்றிய விழிப்புணர்வாக இருந்தாலும், துத்தநாக மாத்திரைகள் என்று சொல்லக்கூடிய அந்த ஜிங்க் மாத்திரை வழங்குகிற பணியாக இருந்தாலும், ஜூலை ஒன்றாம் தேதி ஆகிய இன்று நம்முடைய துறையின் செயலாளர், பெருநகர சென்னை மாநகராட்சியின் மரியாதைக்குரிய ஆணையர் ஆகியோர் முன்னிலையில் மரியாதைக்குரிய டிபிஎச்சின் இயக்குனர் அவர்களின் வாயிலாக சைதை தொகுதிக்குட்பட்ட கன்னிகாபுரம் பகுதியில் ஒரு அங்கன்வாடி மையத்திலும் இந்த பகுதியில் இருக்கிற இரண்டு மூன்று வீடுகளில் இருக்கிற குழந்தைகளுக்கும் இது கொடுத்து தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது.